வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம Tnmediait சேனலில் என்ன வீடியோ பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, தேர்தல் தேதி அறிவிச்சாச்சு ஏப்ரல் 19ஆம் தேதி. ஸோ அதுக்கான வேட்புமனு தாக்கல் இன்னும் 2 தினங்களில் வந்து நடக்க போகுது. ஸோ எல்லா கட்சிகளும் வந்து பரபரப்பாக இயங்கிக்கிட்டு இருக்கு. திமுகவுடைய வேட்பாளர்கள் பட்டியல் வந்து இன்று வந்து வெளியாகப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு வெளியாயிரும். அதே மாதிரி பாமகவோட கூட்டணி வந்து இன்னைக்கு யார் கூட அப்படின்னு சொல்லி அதையும் சொல்லிடுறதா சொல்லியிருக்காங்க. தேமுதிக வந்து இன்னைக்கு நிலைப்பாடு தெரிஞ்சிரும், இன்னைக்கு ஈவினிங்குள்ளார அவங்களுடைய நிலைப்பாடு தெரிஞ்சிரும். ஸோ பாமக, தேமுதிக இவங்க 2 பேரும் பார்த்தோன்னா யார் கூட சேர போகிறாங்க, பாஜக கூடயா இல்லை அதிமுக கூடயா அப்படிங்கிறது இன்றைய தினத்தில் நம்மளுக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சு போயிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி அவங்களது விசாரணை வந்து 26ன்னு இருந்தது. இப்போ தேர்தல் தேதி அறிவிச்சனால இன்றே வந்து உச்சநீதிமன்றத்தில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா அவசர வழக்காக கொண்டு வந்திருக்காங்க. அவசர வழக்காக ஏற்றுக்கவும் செஞ்சுருக்காங்க. ஸோ இன்று காலை 10 to 11 மணி அளவில் வந்து அவசர வழக்காக எடுத்து அதை விசாரிக்கப்படும் அப்படின்னு சொல்லி தலைமை நீதிபதி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ நாம் தமிழர் கட்சிக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸாகவே பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா 26 அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு சூழல் தான். ஏன் அப்படின்னா இன்னும் ஒரு 10 நாள் அப்படிங்கும் போது, இன்னும் ஒரு 8 நாள் ஒரு வாரம் தள்ளி போகும்போது அவங்களுக்கு சின்னம் இல்லாமலே போய் தேர்தலை பரப்புரைகளை சந்திக்கிற ஒரு சூழல் ஏற்படும். மற்ற கட்சிகள் எல்லாமே சின்னங்களோட வேட்பாளர்களோட தொகுதியில் இறங்கும் போது நாம் தமிழர் கட்சி பார்த்தோன்னா சின்னம் இல்லாமல் தொகுதி வேட்பாளர்களோட பேசும்போது அது என்னதான் அவங்க கொஞ்சம் பலமாக இருந்தாலும் அந்த சின்னம் அப்படிங்கிறது அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாக தான் அங்கே பார்க்கப்படும். என்னதான் அவர்களுக்கோட கட்சி கொள்கைகளுக்கு ஓட்டு விழுந்தாலும் ஒரு கணிசமான ஓட்டு திசை திரும்புறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அமையும். ஸோ அது வந்து முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்காக தான் இன்னைக்கு எப்படியாவது அவசர வழக்காக எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி அவங்க சனிக்கிழமை நேற்று ஃபுல்லாக டார்கெட் பண்ணி அப்படியே வந்து வாங்கிட்டாங்க. இன்னைக்கு அவசர வழக்காக எடுத்துட்டாங்க. ஸோ இன்னைக்கு எப்படியாவது அவங்க வந்து ஒரு கிடைக்குமோ கிடைக்காத ஒரு முடிவு இன்னைக்கு கிடைச்சிருச்சுன்னா, கிடைச்சா ப்ளஸ், கிடைக்கலையா வேற சின்ன என்ன அப்படின்னு சொல்லி உடனே முடிவு பண்ணி அந்த சின்னத்தை எடுத்து கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுல ஒரு தீவிரமான ஒரு விஷயமா எடுத்திருக்காங்க. ஸோ இது வந்து தமிழ்நாடு அரசியலில் ஒரு தமிழ்நாடு அரசியல் இல்லை, இந்திய அரசியலே இது ஒரு மிக விசித்திரமான ஒரு விஷயமா இருக்கு. ஒரு கட்சி சின்னம் இல்லாமலே வந்து மக்களை போய் சந்திக்கக்கூடிய ஒரு நிலைமை அப்படிங்கிறது இது வரைக்கும் எந்த ஒரு இடத்துலையுமே இந்தியாவில் ஏற்பட்டது கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட சூழல்ல அவங்களுக்கு பின்புலமாக ஒரு சில அமைப்புகள் செயல்பட்டிருக்கு. தேர்தல் ஆணையம் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு முழுமையான ஒரு பொதுவாக நம்ம செயல்பட்டிருக்கலாம் தேர்தல் ஆணையம், அந்த இடத்துல வந்து தேர்தல் ஆணையம் முழுமையாக செயல்படலை அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரிஞ்ச ஒரு விஷயம். அது ஆளுங்கட்சிக்கு எது சப்போர்ட்டாக வந்து அவங்க செயல்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. தமிழ்நாட்டில் வந்து 3வது இடம் யாருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ இங்கே போட்டியே. பாஜகவுக்கா இல்லை நாம் தமிழருக்கா அப்படிங்கிறது தான் போட்டி. பாஜக 2வது இடமே வரும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்புலாம் வந்திருக்கு.
புதிய தலைமுறை கருத்து கணிப்புலாம் வந்திருக்கு. நம்ம சொல்லலாம் ரெண்டாவது இடம்னு, ஆனால் கண்டிப்பாக ரெண்டாவது இடம் வரத்துக்கு ரொம்ப ரொம்ப சான்ஸ் கம்மி தான். கூட்டணிகள் வந்து நல்ல பாமகவோ தேமுதிக அந்த மாதிரி கூட்டணி பலத்தோட அமையும் பட்சத்தில் வரலாம், வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் வந்து பாஜக ஒரு தனித்து நின்றால் அவர்களுடைய இடம் என்ன அப்படிங்கிறது அவங்க தனித்து நிற்கும் போது தான் தெரியும். தனிச்சு நிற்கணுங்க. நம்மளுடைய பலம் என்ன பலவீனம் என்னன்னு தனிச்சு நின்று காமிக்கணும். அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு பலமே. எந்த கட்சியா இருந்தாலும் சரி, மக்கள் முன்னாடி தனிச்சு நிற்கணும். என்னுடைய கொள்கை இதுதான், என்னுடைய கோட்பாடு இதுதான், நீங்க என்னை நம்பி ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி தனிச்சு எந்த ஒரு கட்சி நிற்கிதோ, மக்களை நோக்கி மக்களுடைய நம்பிக்கையை பெற்று தனிச்சு நிற்கக்கூடிய கட்சி தான் கண்டிப்பா ஒரு நாள் வெற்றி அடையும். நான் வந்து நாம் தமிழர் கட்சிக்காக சப்போர்ட் பண்ணி இந்த இடத்துல நான் வந்து உங்கள்கிட்ட வந்து நான் பேசலை. மக்கள்கிட்ட வந்து எப்படி கொண்டு போய் சேர்க்கணும் ஒவ்வொரு கட்சிகளும் அப்படின்னு பார்த்தோன்னா, கூட்டணியில கொண்டு போய் சேர்க்கறது பெரிய விஷயம் இல்லை. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு கொள்கைகள் இருக்கும். அது எதுக்காக தேர்தல் டைம்ல மட்டும் நம்ம வந்து ஒன்று சேர்ந்து நிற்கிறது? கொள்கைகள் அப்ப விட்டு கொடுத்து நம்ம கொள்கைகளை எதுக்காக விட்டு கொடுக்கணும்? நம்ம ஆரம்பிக்கும் போது ஒரு கட்சி ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ஒரு கொள்கைகளை வகுத்து இந்த கொள்கைக்காக நான் உங்கள்கிட்ட வந்து நான் போராட போறேன், உங்களுக்காக போராட போறேன்னு மக்கள் முன்னாடி வந்து நம்ம வைக்கிறோம். மக்கள் முன்னாடி வச்சுட்டு மறுபடியும் அதே கொள்கைகளை வந்து காத்துல பறக்க விட்டுட்டு கூட்டணி சேர்ந்தா அது என்ன அர்த்தம் தெரியல. ஸோ ஒரு காலத்துல பார்த்தோன்னா கம்யூனிஸ்ட் கட்சி வந்து திமுகவை வந்து பயங்கரமா சாடுனுச்சு. இப்போ திமுக கூட கூட்டணி வைக்குது. அதே மாதிரி பார்த்தோன்னா விடுதலை சிறுத்தைகள் ஒரு காலத்துல பார்த்தோன்னா திமுகவை எதிர்த்தது, இப்போ வந்து கூட்டணியில் அமையுது. இப்போ 5 ஆண்டுகளா வந்து அமைச்சிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் எதிர்க்கிறது, அப்புறம் ஒரு காலகட்டத்தில் கூடுறது, இது என்ன அரசியல் நிலைன்னு தெரியல. ஒரு கொள்கைக்காக நம்ம எதிர்த்து போராடுறோம்னா கடைசி வரைக்கும் எதிர்த்து போராடணும். எந்த விதத்துலையும் அது சமரசம் ஆகக்கூடாது. அந்த விஷயத்துல ஒரு படி மேல இருக்காங்க அப்படின்னு நான் எடுத்துக்குவேன். நாம் தமிழர் கட்சி அப்படின்னு தான் நான் எடுத்துக்குவேன். ஏன் அப்படின்னா அவங்க எந்த விதத்துக்கும் இது பண்ணல, சமரசமா போகலை. 1% வாங்கும் போது தனிச்சு தான் நின்றாங்க, 7% வாங்கும் போது தனிச்சு தான் நிற்கிறாங்க. இப்போ எந்த அளவுக்கு போக போறாங்கன்னு தெரியல. இப்பயும் அவங்க தனிச்சு தான் நிற்கிறாங்க. அடுத்த 2026லயும் நான் தனிச்சு தான் நிற்பேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த தைரியம் எல்லா கட்சிகளுக்கும் வரணும். ஒரு திமுக கட்சி கிட்டத்தட்ட பார்த்தோன்னா 60 ஆண்டுகளா தமிழ்நாட்டு அரசியலில் வந்து கோலோன்றி இருக்கக்கூடிய திமுகவாக இருக்கட்டும், 40 ஆண்டுகளாக இருக்கக்கூடிய அதிமுகவாக இருக்கட்டும், இந்த இரண்டு கட்சிகளுமே வந்து ஏன் தனிச்சு நிற்க மாட்டேங்கிறீங்க? உங்களுக்கு தான் வந்து கோடி கோடியா மக்களுடைய சட்வாக்கு இருக்கு, மக்களுடைய ஓட்டு பலம் இருக்குன்னு சொல்றீங்கல்ல, தனிச்சு நிற்க வேண்டியதானே? எதுக்காக இவ்வளவு கூட்டணி சேர்க்குறீங்க? காங்கிரஸ் அதுக்கும் காங்கிரஸோட கொள்கைக்கும் திமுகவோட கொள்கையும் வித்தியாசமானது. ஆனால் இரண்டும் ஒன்று சேர்ந்து நிற்கிது. கேட்டால் இது வந்து தமிழ்நாடு அரசியல் அப்படின்னு சொல்லி. இதே கர்நாடகாவில் காங்கிரஸ் பார்த்தோன்னா அவங்க ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்க. அவங்க வந்து கண்டிப்பாக வந்து நாங்கள் யார் எதிர்த்தாலும் சரி, உச்சநீதிமன்றமே எதிர்த்தாலும் சரி, நாங்கள் வந்து டேம் கட்டி தருவோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இப்போ இங்கே உள்ள காங்கிரஸ் அதுக்கு என்ன பதில் சொல்லுதுன்னு தெரியல. திமுக வந்து என்ன பதில் சொல்ல போகுதுன்னு தெரியல. இந்த மாதிரி முரண்பாடுகளோட இருக்குது பல கட்சிகள், கூட்டணிகள் எல்லாமே. இதை மக்களாகிய நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு தான் தெரியல. இல்லைங்க, நான் எங்கள் அப்பா காலத்தில் இல்லை எங்கள் தாத்தா காலத்தில் நான் இந்த கட்சி தாங்க, எங்கள் அப்பா காலத்துலேயும் நான் இந்த கட்சிக்கு தாங்க ஓட்டு, நானும் இந்த கட்சிக்கு தாங்க ஓட்டு அப்படின்னு சொல்லி நம்ம அந்த அந்த ஒரு வட்டத்துக்குள்ளாரையே இருக்க போகிறோமா? இல்லை இன்றைய சூழல் என்ன, இன்றைய அரசியல் என்ன, நமக்கான கட்சி என்ன, நமக்கான நன்மைகள் கொடுக்கக்கூடிய வேட்பாளர் யார், அவர்கள் எந்த கட்சியில் இருக்கிறார்கள், அந்த கட்சியின் மூலம் நமக்கு ஏதாவது ஒரு நன்மை கிடைக்குமா, நம்மளுடைய பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பில் ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்குமா, தொழிலில் ஏதாவது ஒரு முன்னுரிமை கிடைக்குமா, ஒரு தொழில் தொடங்குவதற்கு ஏதாவது அவர்களுக்கு ஒரு அனுகூலம் கிடைக்குமா, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் நம்ம வந்து உன்னிப்பாக கவனிக்கணுங்க. எல்லாத்துலேயுமே நம்ம வந்து பார்க்கணும். சுற்றி சுற்றி பார்த்து தான் நம்மளுக்கு ஒரு விஷயம் நம்மளுடைய நாட்டுக்காகவும் நம்மளுடைய தொகுதிக்காகவும் நம்மளுடைய குடும்பத்துக்காகவும் எந்த ஒரு கட்சி கூட பக்கத்தில் நிற்கிது அப்படிங்கிறத பார்த்து அந்த கட்சிக்கு ஓட்டு போடுறது தான் ஒரு உண்மையான ஒரு ஜனநாயகத்துடைய குடிமகனாகிய நம்மளுடைய கடமை. நம்மளுடைய ஒரே ஒரு ஓட்டு தான். அந்த ஒரு ஓட்டு நியாயமான ஓட்டாக இருக்கணும். காசுக்கு ஓட்டு போடுறதா இருக்கக்கூடாது, ஒரு ஒரு பொருள்களுக்கு ஆசைப்பட்டு ஓட்டு போடுறதா இருக்கக்கூடாது. நம்மளுடைய ஓட்டு எவனுக்காகவும் யாருக்காகவும் வந்து விட்டு கொடுக்கக்கூடாது. நேர்மையான ஓட்டாக இருக்கும். ஸோ இதை ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம யோசிக்கணும். இந்த 5 ஆண்டுகளில் இவங்க என்ன செஞ்சாங்க, 2019 to 2024 என்ன செஞ்சாங்க, நல்லது செஞ்சாங்களா கெட்டது செஞ்சாங்களா, விலைவாசி ஏற்றம் எப்படி இருக்குது, நம்மளுடைய வருமானம் எந்த அளவுக்கு ஏற்றம் இருக்குது, அந்த வருமானம் ஏற்றத்துக்குரிய விலைவாசி ஏற்றம் நிகராக இருக்கா இல்லை ரொம்ப விலைவாசி ஏற்றம் உயரமாக இருக்கா அப்படிங்கிறத கம்பேர் பண்ணுங்க. உங்களுடைய ஃபேமிலியோடைய இண்டிவிஜுவல் வருமானத்தை வச்சு கம்பேர் பண்ணுங்க. இந்த 5 ஆண்டுகள் பாஜக ஆட்சியில் நம்மளுக்கு என்ன நடந்தது அப்படின்னு யோசிங்க. நல்லது நடந்திருக்கா, அதிகமாக கெட்டது நடந்திருக்கா அப்படின்னு யோசிங்க. ஸோ இதெல்லாம் யோசிக்கணும். அதே மாதிரி பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் பொறுத்தளவுக்கு திமுக 5 ஆண்டுகளாக எம்பியாக இருந்திருக்காங்க. இந்த எம்பியாக இருந்து தமிழ்நாட்டுக்கு என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க, எதிர்கட்சியாக தான் இருந்திருக்காங்க, ஆளுங்கட்சியாக இல்லை. எதிர்கட்சியாக இருந்து அவங்க என்னென்ன ஸ்கீம் தமிழ்நாட்டுக்காக எம்பியாக இருந்து நம்மளுடைய தொகுதிக்கு கொண்டு வந்திருக்காங்க யோசிங்க. யோசிக்கணும். நம்மளுடைய அறிவை பயன்படுத்தணும். அறிவை பயன்படுத்தி நல்ல ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுங்க. இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க, அந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு உங்களுக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்காக நான் பேசப்படலை. நம்ம செலுத்தக்கூடிய ஒவ்வொரு ஓட்டுமே வந்து ஒரு நல்ல கட்சிக்கு, ஒரு நல்ல ஒரு வேட்பாளருக்கு போடணும். அந்த வேட்பாளர் யார் என்று முடிவு செய்வது உங்களுடைய கடமை, உங்களுடைய ஜனநாயக கடமை என்று கூறி இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஒரு நல்ல வீடியோ பதிவில், அடுத்த ஒரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.